UthayanDigital வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு வண்ணத்திரை நிகழ்ச்சியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் இயக்குனர் கிருத்திகா உதயநிதி இயக்கும் புதிய படம் காதலிக்க நேரமில்லை. இந்த படத்திற்கு AR Rahman இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனன் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்க அவர்களுடன் யோகி பாபு, லால் வினய், லக்ஷ்மி ராமகிருஷ்ணன், பாடகர் மனோ, DJ Banu, John Kokken, Vinodhini உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். கேவ் மீ காரி ஒளிப்பதிவில் உருவாகும் இந்த படத்திற்கு லாரன்ஸ் கிஷோர் படத்தொகுப்பை மேற்கொள்கிறார். காதலிக்க நேரமில்லை படத்தின் முதல் பாடல் என்னை இழுக்குதடி சில வாரங்களுக்கு முன் வெளியானது. AR Rahman மற்றும் தி இணைந்து பாடியுள்ள என்னை இழுக்குதடி பாடல் சமூக வலைதளங்களில் வைரலானது. இதுவரை இப்பாடல் 10 மில்லியன் பார்வைகளை கடந்துள்ளது. இந்த நிலையில் என்னை இழுக்குதடி பாடலின் மேக்கிங் வீடியோவை படக்குழு பகிர்ந்துள்ளது. சிறந்த நடிகராக அறியப்பட்ட போஸ் வெங்கட் கன்னிமாடம் என்ற படத்தை இயக்கியதன் மூலம் சிறந்த இயக்குநராகவும் அறியப்பட்டார். இதைத் தொடர்ந்து சார் என்ற படத்தை இயக்கினார். இதில் விமல் நாயகனாகவும் சயாதேவி நாயகியாகவும் நடித்திருந்தனர். இவர்களுடன் சரவணன், விஜய் முருகன், ஆடுகளம் ஜெயபாலன், நடிகை ரமா உள்ளிட்டோரும் நடித்திருந்தனர். வில்லன் கதாபாத்திரத்தில் சிராஜ் நடித்திருந்தார். இனியன் ஒளிப்பதிவு செய்திருந்த இந்த படத்திற்கு ஸ்ரீஜித் சாரங் எடிட்டிங் செய்ய சித்துக்குமார் இசையமைக்க மற்றும் கலைப்பணிகளை பாரதி ஆகியோர் செய்திருந்தனர். SSS Pictures சார்பில் சிராஜ் எஸ் தயாரிக்க இயக்குனர் வெற்றிமாறனின் கிராஸ் ரூட் பிலிம் நிறுவனம் வெளியிட்டது. இந்த படம் அக்டோபர் 18ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. கல்வியின் அவசியத்தை வலியுறுத்தும் ஒரு பரம்பரையின் அர்ப்பணிப்பை அழகான பாடமாக உணர்த்தியது. இந்த படத்தை பத்திரிகையாளர்கள் பெரிதளவில் பாராட்டியுள்ளனர். மேலும் மக்களிடையே இந்த படத்திற்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் கிடைத்தன. மேலும் நாம் தமிழர் கட்சி சீமான் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் உள்ளிட்டோரும் இந்த படத்தை பார்த்து பாராட்டியிருந்தனர். குறிப்பாக கல்வியால் தான் எளிய மக்கள் மேம்பட முடியும் என்பதை பேசுகின்ற ஒரு திரைப்படம் என வாழ்த்தியுள்ளனர். இந்த நிலையில் இந்த படம் தற்போது அமேசான் மற்றும் ஆஹா OTT தளங்களில் வெளியாகியுள்ளது. திரையரங்குகளில் பார்க்காத பலரும் தற்போது OTT தளங்களில் இந்த படத்தை பார்த்து பாராட்டி வருகின்றனர். சமீப காலங்களில் அஜித் ரசிகர்கள் கூடும் இடங்களில் கடவுளே அஜித்தே என்று கூறி வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடவுளே அஜித்தே என்ற கோஷம் என்னை கவலையடைய செய்திருக்கின்றது என்று நடிகர் அஜித்குமார் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பான அவரது அறிக்கையில், சமீபமாக முக்கியமான நிகழ்வுகளில் பொதுவெளியில் அநாகரிகமாக தேவையில்லாமல் எழுப்பப்படும் கடவுளே அஜித்தே என்ற இந்த கோஷம் என்னை கவலையடைய செய்திருக்கின்றது. எனது பெயரை தவிர்த்து என் பெயருடன் வேறு எந்த முன்னோட்டும் சேர்த்து அழைக்கப்படுவதில் நான் துளியும் உடன்படவில்லை. எனது பெயரில் மட்டுமே நான் அழைக்கப்பட வேண்டும் என விரும்புகின்றேன். எனவே பொது இடங்களிலும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை நிறுத்துவதற்கு உங்கள் ஒத்துழைப்பை நான் அன்புடன் வேண்டுகின்றேன். என்னுடைய இந்த கோரிக்கைக்கு உடனடியாக மதிப்பு கொடுப்பீர்கள் என்று நம்புகின்றேன். யாரையும் புண்படுத்தாமல் கடினமாக உழைத்து உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் சட்டத்தை மதிக்கும் குடிமக்களாக இருங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அழகான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். வாழு வாழவிடு என்று தெரிவித்துள்ளார்.
பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடித்துள்ள திரைப்படம் வணங்கான். இந்த திரைப்படத்தை we கவுஸ் புரொடக்ஷன் சார்பில் சுரேஷ் காமாட்சி மற்றும் இயக்குனர் பாலாவின் பி ஸ்டூடியோஸ் இணைந்து தயாரித்துள்ளது. தங்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தவர்களை பழிவாங்கும் கதையாக இது அமைந்துள்ளது. இப்படம் UA சான்றிதழ் பெற்றுள்ளதோடு இப்படம் ஜனவரி 10ஆம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. இந்த திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா எதிர்வரும் 18ஆம் தேதி மாலை 5 மணிக்கு நடைபெறவுள்ளது. அது மட்டுமின்றி திரையுலகில் பாலா காலடி எடுத்து வைத்து 25 ஆண்டுகள் நிறைவடைகின்றது. அதனை கொண்டாடும் விதமாகவும் இந்த விழா அமையவுள்ளது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக வலம் வரும் அஜித் துணிவு படத்தை தொடர்ந்து மகிழ் திருமேனியின் விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகின்றார். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரன் குட் பேட் அக்லி படத்திலும் நடித்து வருகிறார். இந்த படத்துக்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்து வருகின்றார். இந்த நிலையில் குட் பேட் அக்லி இசை பற்றி ஜி.வி. பிரகாஷ் கூறியிருக்கும் விஷயம் ட்ரெண்டாகி இருக்கின்றது. ஜி.வி. பிரகாஷ் மலேசியா கன்சர்ட்டில் அடுத்த புகைப்படத்தை தனது தளத்தில் பகிர்ந்திருந்தார். அதில் ரசிகர் ஒருவர் குட் பேட் அக்லி திரைப்படத்தின் பணிகள் எப்படி சென்று கொண்டிருக்கின்றது என்று கேட்டிருந்தார். அதற்கு பதில் அளித்திருந்த ஜி.வி. பிரகாஷ் 1000ல் ஒருவனில் இடம்பெற்ற செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப் BGMக்கு டான்ஸ் ஷூட் பண்ணா எப்படி இருக்கும், செம்மையா இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் ஒரு வண்ணத்திரை நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் லிஷா தரணீஸ்வரன். நன்றி.